இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். நம்ம தினமும் வேதத்தை வாசிக்கிறோம், வசனத்தை கேட்குறோம். அதே போல் 6 நாள் வேலை செஞ்சு 7ஆம் நாள் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறோம். நிறைய வார்த்தைகளையும் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பரிசுத்தனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விருத்தி ஆகுது. என்னத்தை கேட்டு என்ன ஒரு பிரயோஜனம் இல்லையே, என் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, நான் இன்னும் அப்படியே தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், அப்படித்தானே? ஆனால் இங்கே ஒரு வசனம் ஒன்று இருக்குது, ஒரு மனுஷனை பற்றி இருக்குது. என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே தாவீதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானாம். பாருங்கள், அவனுடைய வாழ்க்கை தலைமுறையை அப்படியே என்ன சொன்னது பார்க்க போனாக்கா, அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததை பார்க்கும் பொழுது காரணம் கர்த்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நம்மோடு கர்த்தராகிய ஆண்டவர் இருக்கிறாரா? நம்ம வசனத்தை வாசிக்கிறோம், வேதத்தை ஜெபம் பண்ணுறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் நம்மோடு கூட இருந்தால் நம்ம இந்த மாதிரி நிலைமையில நம்ம இருக்கவே மாட்டோம். அவர் நம்மோடு கூட இருக்கப்படும் போது நம்ம ஜெபத்தை அவர் கேட்டு செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு சிநேகிதன் சிநேகிதனுக்கு தான் தெரியும். சொல்லப்படும் பொழுது அந்த பாரம் குறைஞ்சி அவன் செஞ்சு முடிச்சிடுவான். அந்த மாதிரி தான் நம்ம செபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நம்ம நாளுக்கு நாள் நம்ம தலையை அவர் உயர்த்தி வைப்பார். சாதாரண ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது அவர் எப்படி நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார்? அவருடைய தலை எப்படி உயர்த்தப்பட்டது? அப்போ கர்த்தர் அவனோடு கூட இருந்ததை பார்க்க முடியுது. தாவீதோடு கூட இருந்ததுனால தான் அவன் நாளுக்கு நாள் விருத்தி சொல்லி வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் சொல்லி நம்மளே நாமே ஆராய்ந்து அறிந்து அனுதினமும் கர்த்தர் நம்மோடு கூட நம்ம வைத்து கொள்ள வேண்டும். நம்ம விட்டுவிட வேண்டாம், நம்மோடு கூட இருக்க வேண்டும். நம்ம பாவத்தோடு நம்ம அப்படியே அசுத்தத்தோடு நம்ம கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார்னா இருக்க மாட்டார். அவர் கண்டித்து உணர்த்துகிற தேவன் தான். அதே சமயத்தில் அவர் நம்மை விட்டு விலகாத தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம பாவத்தை அறிக்கை செய்து விட்டு கர்த்தர் நம்மோடு கூட வைத்துக் கொள்வோம், ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வேளையில் நீர் எங்களோடு கூட இருங்க. எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் தலைகளை உயர்த்தி ஆண்டவரே எங்களுடைய தலைமுறை தலைமுறையும் ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு கூட இருந்ததை நாங்கள் அநேகருக்கு அறிவிக்க கிருபை செய்யும். பெரிய காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.